இன்னைக்கு நம்ம ஆக்ஷன், அட்வென்ச்சர், கிரைம் கலந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரிலீஸ் ஆன இன்டு the ப்ளூங்கிற படத்தோட கதையை தான் பார்க்க போறோம். அட்லாண்டிக் கடலுக்கு மேல பறந்துட்டு இருக்க போதைப் பொருள் கடத்துறவங்களோட பிளேன் ஒன்னு புயல்ல மாட்டிக்கிட்டு கடல்ல மூழ்கிடுது. அதே அட்லாண்டிக் கடல்ல இருக்க ஒரு தீவு தான் பஹாமாஸ். இந்த தீவுல தான் ஜேரட் அப்புறம் சாம்ங்கிற ரெண்டு லவர்ஸ் இருக்காங்க. ஜேரட் அந்த தீவுக்கு வர டூரிஸ்ட்களுக்கு ஸ்கூபா டைவிங் மூலியமா கடலை சுத்தி காட்டுற வேலையும், சாம் அங்க லோக்கல்ல கடல் வாழ் உயிரினங்கள் இருக்கிற ஒரு வாட்டர் பார்க்லயும் வேலை செஞ்சு வாழ்க்கையை நடத்திட்டு வராங்க. பஹாமாஸ் தீவை சுத்தி இருக்கிற கடல் பகுதியில பழங்காலத்துல தொலைஞ்சு போன புதையல் கப்பல், விலையுயர்ந்த பொருட்களை எடுத்துட்டு போன வணிக கப்பல், இந்த மாதிரி எதையாவது ஒண்ணு கண்டுபிடிச்சு பணக்காரங்களா ஆகணுங்கிறது தான் இவங்களோட வாழ்நாள் கனவு. ஒரு ஓட்ட போட்டை தவிர அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ், கப்பல், பணம் இது எதுவுமே இவங்க கிட்ட இல்ல. ஆனா பேட்ஸ்ங்கிறவங்க கிட்ட இது எல்லாமே இருக்கு. இவனும் இந்த தீவோட லோக்கல் தான். கடலுக்குள்ள மறைஞ்சிருக்கிற விலையுயர்ந்த பொருட்களை கண்டுபிடிக்கிறது தான் இவனோட வேலை. பல தடவை பேட்ஸ் ஜேரட் அவனுக்காக வேலை செய்ய கூப்பிட்டும் ஜேரட் அந்த ஆஃபரை வேணான்னு சொல்லிடுறான். இவன் தனியா தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறான். ஜேரடோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் பிரைஸும் பிரைஸ் வர்ற வழியில பிளைட்ல கரெக்ட் பண்ண அமேண்டாங்கிற ஒரு பொண்ணும் அந்த தீவுக்கு வராங்க. பிரைஸ் நியூயார்க்ல வக்கீலா இருந்தப்போ வாதாடி ஜெயிச்ச ஒரு கிளைண்டோட பீச் ஹவுஸ் அந்த தீவுல இருக்கு. அங்க தங்கறதுக்கு இவங்க பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. அப்புறம் இவங்க நாலு பேரும் கடலுக்குள்ள ஸ்கூபா டைவிங் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது தொலைஞ்சு போன கப்பல்ல இருக்க சில பழங்கால கலை பொருட்களை எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் அந்த திங்ஸை ரீசர்ச் பண்ணி அதெல்லாம் ஜெஃபிருங்கிற ஒரு பழங்கால கடல் கொள்ளையர் கப்பல்ல இருந்த கலை பொருட்கள்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு ஆர்வத்துல இன்னும் அந்த இடத்துல விரிவா தேடும் போது அந்த புயல்ல மாட்டின பிளேனையும் அதுக்குள்ள இருக்கிற கொக்கேனுங்கிற ஒரு போதைப் பொருள் இருக்கிற நிறைய பேக்கேஜஸையும் இவங்க பாக்குறாங்க. அந்த கொக்கேன்ல ஒரு பேக்கேஜை அமேண்டாவும் பிரைஸும் எடுத்துட்டு போலான்னு ட்ரை பண்றாங்க. ஆனா ஜேரடும் சாமும் அவங்கள தடுத்து அந்த பேக்கேஜை கிழிச்சு கடல்லே கொட்டுறாங்க. மாட்டினா களிதான்ட்டு இவங்களுக்கு எடுத்து சொல்றாங்க. ஆனா பிரைஸும் அமேண்டாவும் எங்க இருக்குன்னே தெரியாத ஜெஃபருங்கிற கப்பலை தேடி டைம் வேஸ்ட் பண்றதை விட கண் கூட பார்த்த இந்த போதைப் பொருட்களை வித்து பணக்காரங்களா மாறலாங்கிற ஒரு எண்ணத்துல ஜேரட் அப்புறம் சாம் இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியாம நைட்டோட நைட்டா கடலுக்குள்ள போய் அந்த பிளேன்ல இருக்க போதைப் பொருட்கள்ல சில பேக்கேஜஸ் எடுத்துக்கிட்டு பிரீமோங்கிற உள்ளூர் நைட் கிளப் ஓனர் ஒருத்தங்கிட்ட விற்க ட்ரை பண்றாங்க. அந்த பிரீமோங்கிறவன் அந்த ஊர்லயே பெரிய போதைப் பொருள் கடத்தல்காரன் ரேசின்ங்கிறவங்கிட்ட அந்த பேக்கேஜஸ் இதெல்லாம் காட்டுறான். அப்போதான் அந்த பேக்கேஜஸ் எல்லாம் ரேசினுக்கு சொந்தமானதுன்னு இவங்களுக்கு தெரியுது. ஏன்னா என்னோட பொருள் எடுத்து எனக்கே விற்க ட்ரை பண்றீங்களான்ட்டு அமேண்டாவையும் பிரைஸையும் இவங்க புடிச்சு வச்சுக்கிறாங்க. பிரைஸ் ஜேரடையும் இதுல கோத்து விடுறான். ரேசின் இவங்க மூணு பேர்கிட்டயும் நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, என்னோட கொக்கைனை நீங்க தான் எடுத்துட்டு வரணும்ட்டு உயிர் பயத்தை காட்டுறான். அதனால ஜேரட் இருந்துட்டு பிரைஸ் அப்புறம் அமேண்டா மேல கொலகான்ல இருக்கான். இருந்தாலும் இந்த போதைப் பொருள் கும்பலால நம்ம சாமுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ற முடிவுக்கு வரான். இந்த பிரச்சனையை இவங்க சாம் கிட்ட சொல்லும் போது அவ கண்ணா பின்னான்னு ஜேரடை திட்டுறா. பிரைஸ் மேலையும் அமேண்டா மேலையும் இருக்கிற கோவத்தை ஜேரட் கிட்ட காட்டுறா. ஜேரட் அவனோட சுச்சுவேஷனை எவ்வளவோ எடுத்து சொல்லியும் சாம் அவங்கள விட்டு விலகி போயிடுறான். அன்னைக்கு ராத்திரி இவங்க ரைசின் அவனோட கொக்கைனை மீட்கிறதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறதுக்காக கொடுத்த காசை வச்சு கடல் மணலுக்குள்ள மறைஞ்சிருக்கிற பொருட்களை கண்டுபிடிக்கிற கப்பல், அதுக்குண்டான எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி கொக்கைன் எடுக்கிறதுக்கு முன்னாடி கடல் மணலுக்குள்ள மறைஞ்சிருக்கிற செஃபிருங்கிற கப்பலை ரொம்ப நேரம் முயற்சிக்கு அப்புறம் கண்டுபிடிக்கிறாங்க. இவங்களோட கெட்ட நேரத்தை கூட இவங்களுக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஜெஃபிர் கப்பலை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச தூரம் தள்ளி இருக்கிற அந்த பிளேன் கிட்ட வந்து கொக்கைனை மீட்க ட்ரை பண்ணும்போது ஒரு டைகர் சார்க் வந்து அமேண்டாவோட கால்லயே கடிச்சிடுது. அதனால கொக்கைனை டீல்ல விட்டுட்டு அமேண்டாவை அவசர அவசரமா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா காயம் பலமா இருந்ததுனால அவ இறந்துடுறா. அமேண்டா இறந்த துக்கத்திலே மறுபடியும் சாம் ஜேரடோட சேர்ந்துக்கிறா. கொடுத்த டைமுக்கு மேல தாண்டியும் கொக்கைன் கைக்கு வராததுனால ரைசனோட ஆளுங்க இவங்க மூணு பேரையும் விரட்டுறாங்க.
அப்போ இவங்களால சாமுக்கு எதுவும் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக ஜேரட் வந்து பிரைஸையும் சாமையும் போக சொல்லிட்டு பிரீமோ கிட்ட இவன் சரண்டர் ஆகுறான். ஜேரட் போன வருத்தத்துல சாம் பிரைஸோட பேச்ச காதுல கூட வாங்காம அவளுக்கு நல்லா தெரிஞ்ச ராய்ங்கிற ஒரு லோக்கல் போலீஸோட வீட்டுக்கு போய் நடந்ததை சொல்றா. ஆனா அவன் அவளை பேஸ் கிட்ட கொண்டு போறான். அப்போதான் கடலுக்குள்ள பல பொருட்களை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருக்கிற பேஸ் ஒரு போதைப் பொருள் கடத்தல்காரனும் அந்த போலீஸ்காரன் ராய் இதுல பார்ட்னர்னும் இவ தெரிஞ்சுக்கிறா. இந்த பக்கம் ஜேரடை கூட்டிட்டு பிரமோ ரேசினோட கப்பலுக்கு போகும்போது கப்பலுக்குள்ள ரேசின் உட்பட எல்லாத்தையும் பேஸ் கொன்னு வச்சிருக்கான். உண்மையாவே அந்த பிளேனுக்குள்ள இருக்க கொக்கைனுக்கு சொந்தக்காரன் அந்த பேஸ் தான். ரேசின் அந்த பேஸ் கிட்ட கொண்டு சேர்க்காததுனால அவனையும் அவங்க ஆளுங்களையும் பேஸ் கொன்னுட்டான். இதை தெரிஞ்சுக்கிட்டு ஜேரட் அந்த கப்பல்ல இருந்து தப்பிச்சு வந்துடுறான். இதுக்கப்புறம் பேஸ் ஜேரடுக்கு கால் பண்ணி சேம கடத்தி வச்சிருக்கிற விஷயத்த சொல்றான். அதனால சேம காப்பாத்த ஜேரட் அவனோட கப்பலுக்கு போறான். இங்க கப்பல்ல பேஸ் வந்துட்டு சாம் கிட்ட கீழ்த்தனமா நடந்துக்க ட்ரை பண்ணும்போது என்னதான் இருந்தாலும் சாம் நம்ம ஃப்ரெண்டாச்சேன்ட்டு இந்த போலீஸ்காரர் ராய் வந்துட்டு அவனை தடுக்க வரான். இந்த வெறி பிடிச்சவன் ஒரு சக பார்ட்னர் கூட பார்க்காம அவனை சுட்டு கொன்னுடுறான். அப்புறம் ஜேரட் அந்த கப்பலுக்கு வந்து சாமை விட சொல்லி ரிக்வெஸ்ட் பண்றான். என்னோட கொக்கைன் எங்கன்னு சொல்லு, நான் அவளை விட்டுறேன்ட்டு பேஸ் சொல்றான். நேத்து நாங்க அதை தவறுதலா கடல்ல மிஸ் பண்ணிட்டோம், அதுக்கு பதிலா அதை விட பல மடங்கு மதிப்புள்ள ஜெஃபருங்கிற கப்பலை கண்டுபிடிச்சிருக்கோம், அதை நான் உனக்கு காட்டுறேன்னு சொல்லி சாமை விட சொல்றான். என்ன பண்ணாலும் இவன் நம்மளை கொன்னுடுவான்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு வர வச்சு ஒவ்வொரு டைவர்ஸையும் பேஸோட உதவியால கடலுக்குள்ளேயே போட்டு தள்ளுறான். கப்பலுக்கு மேல இருக்க சாமை காப்பாத்த ஜேரடோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் டேனிங்கிற ஒருத்தன் ஹெல்ப் பண்றான். இருந்தாலும் அதெல்லாம் மீறி ஒருத்தன் சாமை கொல்ல வரான். இவன் அவனை எப்படியே சமாளிச்சு சுறாக்கு இரையாக்கிடுறான். இங்க கடலுக்குள்ள நடந்த சண்டையில பிரைஸ்க்கு கால்ல காயம்பட்டு அவனும் படகுக்கு வந்துடுறான். கடைசியா ஜேரடும் பேஸ் மட்டும் தான் மிஞ்சி இருக்காங்க கடலுக்குள்ள. ஒரு ஏர் டேங்க் ஏரோவை வச்சுக்கிட்டு ஜேரட் பிரைஸ் ஜேரட் பேஸை எய்ம் பண்றான். அது மிஸ் ஆகி பிளேனோட ஃபியூல் டேங்க்ல பட்டு பிளேனோட பேஸும் அழிஞ்சு போறான். அந்த வெடிப்பு சத்தத்தை கேட்டு சாம் ஜேரடை காப்பாத்த போறான். இதுக்கு அடுத்த சீன்லயே ஆறு வாரம் கழிச்சு ஜேரட், சாம், பிரைஸ் இவங்க மூணு பேரும் கண்டுபிடிச்ச ஜெஃபர் கப்பல ஆரஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு பீரங்கியை கண்டுபிடிக்கிறாங்க. அதை மேல கொண்டு வர ட்ரை பண்ணும்போது அந்த கயிறு கட்டாகி அந்த பீரங்கி வந்துட்டு அந்த கப்பல் மேல் தளத்திலே போய் விழுது. அன்னைக்கு ஈவினிங் எல்லாருமே டயர்ட் ஆயிட்டாங்க. அதனால பாக்கி வேலையை நாளைக்கு வந்து பாத்துக்கலாம்னு பேசிட்டு இருக்கும்போது பீரங்கி போய் விழுந்த இடத்துல ஏதோ ஒண்ணு மின்ற மாதிரி ஜேரட் பாக்குறான். அதனால டைவ் பண்ணி உள்ள போறான். அங்க எக்கச்சக்கமான தங்க கட்டிகள் உள்ள இருக்கிறத பார்த்துட்டு சந்தோஷத்துல மேல வந்து கத்துறான். எல்லாரும் ஹாப்பி ஆயிடுறாங்க. எப்படி படம் நல்லா இருந்துச்சா?